Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழக போலீஸ் துறையில் சுந்தரேசன் என்கின்ற ஒரு நேர்மையான அதிகாரி தன்னுடைய பதவியை துறந்து வெளியேறுகிறார் என்கின்ற செய்தி படித்தவர்கள், பண்பாளர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. புதுவழியில் வந்து சொல்லுகிறார், என்னால் பணி செய்ய முடியவில்லை, எஸ்பி இன்ஸ்பெக்டர் பாலச்சந்தர் என்னை பழி வாங்குகிறார். ஒரு ஒரு காவல்துறை ஆய்வாளர், இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ், ஒரு டெப்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸை பழி வாங்குகிறார். உயரதிகாரி கீழதிகாரி பழி வாங்குவதுதான் வரலாறு. ஆனால் ஒரு கீழ்நிலை அதிகாரி இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் ஒரு டெப்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸை பழி வாங்குகிறார் என்ற குற்றச்சாட்டை பொது வழியில் வைக்கிறார். என்னுடைய வாகனத்தை தர மறுக்கிறார். அவருடைய அனைத்து கள்ளச்சாராய தொடர்புகள், ரியல் எஸ்டேட் தொடர்புகள், மணல் கடத்தல் தொடர்புகள் அத்தனையும் நான் குறிவைத்து நான் குற்றவாளிகளை கைது செய்து சிறையிலே போட்டு விட்டேன். ஆனால் அதை அவர் ஏற்க மறுக்கிறார். என்னை வளைந்து போகச் சொல்லுகிறார். mayiladudurai மாவட்ட எஸ்பி ஸ்டாலின் அவர்கள் இப்படி நேராக நிற்காதீர், வளைந்து போங்கள், லஞ்சம் வாங்குங்கள், ஊழல் செய்யுங்கள், மணல் கடத்தல்காரரிடம் பணம் வாங்குங்கள், மது கடத்தல்காரரிடம் பணம் வாங்குங்கள், வளைந்து வளைந்து வாழுங்கள் என்று எனக்கு ஆலோசனை சொல்கிறார். இது நடைமுறைப்படுத்துகிறார் அந்த எஸ்பி இன்ஸ்பெக்டர் பாலச்சந்தர். இதுதான் அவருடைய குற்றச்சாட்டு. பொதுவெளியிலே அது பரவுகிறது. ஒரு எஸ்பியே ஊழல் செய்ய சொல்லுகிறார். இதுதான் திராவிட இயக்கம் வந்த எழுபத்தைந்து ஆண்டுகளில் இது நடந்து கொண்டிருக்கிறது. உள்துறையை கேட்டு கருணாநிதி அண்ணாவிடம் போராடுகிறார், சண்டை பிடிக்கிறார், உரிமையோடு சண்டை பிடிக்கிறார். காரணம், அந்த உரிமை அவருக்கு இருக்கிறது. அண்ணாவை அண்ணாவையும் அவ அவர் கருணாநிதியும் அந்த அளவுக்கு மிக நெருக்கமான குடும்ப நண்பர்கள், குடும்ப உறவினர்கள். அன்று ஆரம்பித்தது தான் உள்துறையை என்னிடம் கொடுத்து விடுங்கள் என்று அண்ணாவிடம் கருணாநிதி கேட்டது. இன்று வரை பல சுந்தரேசன்களை, பல ரவி ராகவேந்திராக்களை, பல அருண் ஐபிஎஸ்களை பல பேரை இது போன்ற நிலைமை உருவாக்கி இருக்கிறது. சகாய வேலை பார்க்க முடியவில்லை. காவல்துறையை வேண்டாம் என்று ஈஸ்வரமூர்த்தி வெளியேறிவிட்டார். ராமானுஜம் தொடர்ச்சியாக வேலை செய்ய முடியவில்லை. காரணம், ஊழல் செய்யுங்கள், லஞ்சம் வாங்குங்கள், ரியல் எஸ்டேட் செய்யுங்கள், பல ஆயிரம் கோடியை பதுக்கி விடுங்கள், கீழ் நெம்மேலி கிராமத்தில் இருக்கக்கூடிய ஏரிக்கரையை பட்டா போட்டு விடுங்கள். பிரதீப் யாதவ் ரிஜிஸ்ட்ரேஷன் ஐஜியும் ஜாங்கிட்டும் சேர்ந்து இரண்டு வட இந்திய அதிகாரிகள் ஊரையே குளத்தையே ஏரியவே பட்டா போட்டு விட்டார்கள். வழக்கு உயர்நீதிமன்றத்துக்கு வருகிறது. உயர்நீதிமன்ற அட்வொகேட் ஜெனரல் இந்த இரண்டு பேர் கள்ள கும்பலுக்கு உதவியாக இருக்கிறார். அவர் வைகுண்டராஜனுக்கும் அவர்தான் வழக்கறிஞர். இப்படி பல சமூக விரோதிகள், சட்ட விரோதிகள் அத்தனை பேரும் ஒன்றாக சேர்ந்து இந்த சமூகத்தை பண்படுத்துகிறார்கள், இல்லை பலவீனப்படுத்துகிறார்களா என்றால் இவர்களெல்லாம் சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய அதிகாரிகள். ஆனால் இவர்களெல்லாம் ரியல் ரியல் எஸ்டேட் கமிஷனர்களாக மாறிவிடுகிறார்கள். ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, மூணாயிரம் கோடி, ஐநூறு கார்களில் இந்த வட இந்திய அதிகாரி ராஜஸ்தான்லேருந்து போய் டெல்லியில் போய் பிஜேபியில் சேர்கிறார். இதுக்கு அடித்தளமிட்ட மாநிலம் தமிழ்நாடு. திமுக, அண்ணா திமுக இரண்டு பேருமே அவருக்கு நட்பு. எடப்பாடியிடம் ஐந்து முதலமைச்சர்கள் அவரை டிஜிபியை போட சொல்லி அதிமுக ஆட்சி காலத்தில் வற்புறுத்துகிறார்கள். விஜய மாதவராவ் சிந்தியா குடும்பத்தைச் சேர்ந்த முதலமைச்சர், ராஜஸ்தான் முதல் முதலமைச்சர் வசுந்தரா சிந்தி சிந்தியா, இப்படி பல முதலமைச்சர்கள் எடப்பாடியிடம் ஜாங்கிட்ட ஐ டி டிஜிபியாக போடு என்று இந்த அளவுக்கு அதிகாரம் மிக்கவராக அந்த ஜாங்கிட் இருந்திருப்பார். தமிழ்நாட்டில் கூடிய அத்தனை ஊடகவியலா முதலாளிகளும் ஜாங்கிட்டோடு கள்ளச்சந்தை ரியல் எஸ்டேட் பார்ட்னர்கள். எந்த செய்தியும் வராது. அவருக்கு செய்தியாக்கிய ஜூனியர் விகடன் விகேஷ் தூக்கி எறியப்பட்டார். இதுதான் தமிழ்நாட்டு காவல்துறையினுடைய லட்சணம். இப்பொழுது டேவிட்சன் ஆசீர்வாதம், ஐஜி உளவுத்துறை செந்தில்வேலர் இரண்டு பேரும் ரியல் எஸ்டேட் ஐஜிக்கள் அல்ல, கட்ட பஞ்சாயத்து ஐஜிக்கள் அல்ல, நில மோசடி ஐஜிக்களும் ஏடிஜிபிகளும் அல்ல. அவர்கள் நேர்மையான அதிகாரிகள். அவர்கள்தான் இந்த அரசை தூக்கி நிறுத்துகிற பிம்பங்கள். சைலேந்திர பாபு, இறையன்பு, இப்படி பல பேரை சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த நேர்மையான அதிகாரிகளை வைத்துக்கொண்டு நேர்மையான நிர்வாகம் நடத்துகிறோம் என்ற ஒரு கட்டமைப்பை, ஒரு கற்பனையை உருவாக்குகிறார்கள். ஆனால் கீழ்மட்டத்திலே நடப்பது எல்லாம் லஞ்சம், லாவணிய, ஊழல் தான் நடக்குது. பெயர் நல்ல அதிகாரிகளை வைத்து நாங்கள் நிர்வாகம் செய்கிறோம், நல்ல அதிகாரிகளை தேடி பிடித்து அவருடைய நிர்வாகத்தை கொடுத்து விடுகிறோம் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். ஆனால் நடப்பது முழுக்க முழுக்க லஞ்ச லாவணிய ஊழல் தான்.
ஐஜியை விட ஏடிஜிபியை விட அதிகாரம் படைத்தவர் Mayiladudurai எஸ்பி இன்ஸ்பெக்டர் பாலச்சந்தர். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு கரப்டடு இன்ஸ்பெக்டர், எஸ்பி இன்ஸ்பெக்டர் இருப்பார். அவரை அந்த மாவட்ட அமைச்சர், எம்எல்ஏ கட்டுக்கொண்டு வை வைத்துக் கொள்வார். அப்போ எஸ்பி அவருடைய கட்டுப்பாட்டில் வந்த மாதிரி தான். கட்டுப்படாதவர்களை இன்ஸ்பெக்டரை வைத்து டிஎஸ்பி பழி வாங்குவார். எஸ்பி இன்ஸ்பெக்டர் வைத்ததான் அந்த மாவட்டத்துடைய சட்ட ஒழுங்கு. அவர் நினைத்தால் எஸ்பியிடம் சொல்லி அவரை தண்ணியிலா காட்டுக்கு மாற்றி விடுவார். அவருக்கு வாகனம் கொடுக்க மாட்டார், அவரை நடந்து போக வைப்பார். இத்தனையும் எஸ்பி இன்ஸ்பெக்டர்கள் தான் செய்வார். இதை டிஎஸ்பியாக பழுத்த பலமாக இருந்து அந்த மாவட்டத்தினுடைய சட்டம் ஒழுங்கை எல்லாம் கட்டுப்பாடுகள் கொண்டு வந்த அந்த டிஎஸ்பி பதவியை ஜாங்கிட்டுடைய ஆலோசனைப்படி கருணாநிதி காலி செய்து எஸ்பி இன்ஸ்பெக்டரை போட்டு அந்த மாவட்டத்தினுடைய சட்ட ஒழுங்கை தன்னுடைய கட்டுப்பாடுகள் கொண்டு வந்து விட்டார். இவர்கள் நினைத்திருந்தால் ஒரு ஏட்டையாவை போட்டு கூட எஸ்பி ஏட்டையா அவர் தான் சட்ட ஒழுங்கு பொறுப்பு, இப்படி கொண்டு வர முடியும். இந்த சமுதாயத்தில் காவல்துறையின் மீது இருந்த மரியாதையை கெடுத்த ஆளே கருணாநிதி தான். முதலமைச்சராக இருந்த பொழுது கூட்டம் இல்லைன்னா காவல்துறையினர் ஐநூறு பேர் சிவில் ட்ரெஸ்ஸில் வந்து கூட்டத்தில் உட்காரணும். இப்படியெல்லாம் நடந்தது. இப்படியெல்லாம் நடக்குமா? ஆதித்தனார் காலத்தில் எந்த செய்தியும் அரசுக்கு எதிரான செய்திகள் இன்று வரை பதிவு செய்யப்படவே இல்லை. சுந்தரேசனை பொறுத்தவரை நேரடியாக மனித உரிமை ஆணையத்தில் பணியாற்றிய காரணத்தினால காவல்துறை மீது வருகிற புகார்களை, உண்மை புகார்களை அரசுக்கு அனுப்புகிறார். காவல்துறை அதிகாரிகள் தவறு செய்கிறார்கள், காவல்துறை அதிகாரிகள் சட்டத்தை மீறுகிறார்கள், மனித உரிமை மீறுகிறார்கள் என்றெல்லாம் நேர்மையாக கோப்புகளை அனுப்பிய காரணத்தினால்தான் அவர் பனிஷ்மெண்ட்டாக எங்கே அனுப்புகிறாங்க? மாயவரத்துக்கு அனுப்புகிறாங்க. மாயவரத்துக்கு அனுப்பிய பிறகு அவர் கடமை தவறவில்லை, நேர்மையாக பணியாற்றுகிறார். இது எஸ்பி இன்ஸ்பெக்டர் பாலச்சந்தருக்கு அவருடைய வருமானம் குறைகிறது, எஸ்பிக்கு அவருடைய வருமானம் குறைகிறது. இதையெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடியவர்கள் முதலமைச்சர் அலுவலக அதிகாரிகள். ஆனால் அவர்கள் அதை செய்வதில்லை. எல்லா மாவட்டத்திலும் ஐயநாதன்கள், எல்லா மாவட்டத்திலும் மூர்த்திகள், நேருகள், இவர்களை மீறி எந்த எஸ்பி எஸ்பி இன்ஸ்பெக்டரும் செயல்பட்டு விட முடியாது. செந்தில் பாலாஜிகள், இவர்களை மீறி எந்த எஸ்பி இன்ஸ்பெக்டரால் செய்ய முடியுமா? அந்த எஸ்பி இன்ஸ்பெக்டர்கள் அத்தனை பேரும் இவர்களுடைய ஏவல் வேலையை செய்வதற்காக கருணாநிதி ஜாங்கிட் கம்பெனியால் உருவாக்கப்பட்டவர்கள். இதை ஜெயலலிதா காலத்தில் மாற்றி இருக்க வேண்டும். ஏன் ஜெயலலிதா காலத்தில் மாற்றி மாற்றி மாற்றப்படவில்லை என்றால் அந்த மாவட்டத்தில் அவர்கள் அரசியல் பண்ண வேண்டியிருக்கு. ஆளுங்கட்சி தான் அந்தந்த மாவட்டத்தினுடைய காவல்துறை ஆய்வாளராக அந்த ஏரியா வட்ட செயலாளர் வண்டுமுருகன் வந்து உட்கார்ந்துருவார். எம்எல்ஏ சொல்லுகிறபடி கேட்கணும், எம்பி சொல்லுகிற ஆளுங்கட்சி எம்எல்ஏ எம்பி சொல்லுகிறபடி கேட்கணும், மாவட்ட செயலாளர் சொல்லுபடி கேட்கணும், மந்திரி சொல்லுபடி இப்படி கேட்கணும். இதெல்லாம் கே கேட்பவர் தான் அங்கே எஸ்பியாக உட்கார வைக்கப்படுவார். இவர்களையெல்லாம் வேலை வாங்கக்கூடியவர் எஸ்பி இன்ஸ்பெக்டர். இப்படி காவல்துறையை சின்னாபின்னப்படுத்தி திமுகவினர் இன்று காவல்துறையை ஏவல் துறையாக மாற்றியவர்கள் இந்த ஆளுங்கட்சி தான். திருச்சியில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு காவல்துறை உயர் அதிகாரியுடைய மனைவி டெல்லியிலே ஒரு அதிகாரியாக இருக்கிறார். திருச்சியிலிருந்து மூன்று ஆர்டர்லிகள் காவல்துறை கடைநிலை ஊழியர்கள் வீட்டு வேலை செய்வதற்கு டெல்லிக்கு அனுப்பப்பட்ட வரலாறுலாம் இருக்கு. டிஜிபி என்ன செய்து கொண்டிருக்கிறார்? டிஜிபி ஒன்றும் செய்து விட முடியும். அது ஒரு லாபி. இவரும் திருடுவார், அவரும் திருடுவார். ஜார்ஜ் கட்டியிருக்கிறார் பளிங்கு மாளிகைகளை. முன்னாள் கமிஷனர் ஜார்ஜ், ஏ கே விஸ்வநாதன் பல ஆயிரம் கோடி, ஜாங்கிர் பல ஆயிரம் கோடி. இப்படி ரியல் ரியல் எஸ்டேட் கமிஷனர்களாக உருவாக்குவது தான் லத்திகா சரணுடைய கணவர் இங்கே இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் அதிபர்களோடு பங்குதாரர். கோடி கோடியாக கொட்டுது. ஒரு இடத்த காலி பண்ணால் ஐம்பது கோடி, ஒரு இடத்த காலி பண்ணால் நூறு கோடி. பத்திரிகையாளர், எனக்கு தெரிந்த ஒரு பத்திரிகையாளர் க கமிஷனர் விஸ்வநாதன் இருந்த பொழுது கட்ட பஞ்சாயத்து செய்து பத்து கோடி கொடுக்கப்படுது அந்த நிருபருக்கு. இரண்டு பேர் இன்று ஒரு பணியில் இருக்கிறார், ஒருவர் ஒருவர் ஊருக்கு போயிட்டார், பத்து கோடி. இதை வாங்கி கொண்டு வந்த ஒருவர் நீங்கள் நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு எதிர்த்த வீதியில் அஞ்சு கோடிக்கு பெரிய காம்பவுண்ட் வீடை கட்டி வச்சிருக்கார். ஆ பாலாக்கள், குண்டு பாலாக்கள். ஆ இப்படி பல வரலாறுகள் இருக்கிறது. ஆ ஹார்டோஸ் கிளப்பு, அந்த உரிமையாளர் கொல்லப்பட்டார். பத்திரிகையாளர்களோ காவல்துறை உயர் அதிகாரிகளும் தான் கூட்டு. ஹார்டோஸ் கிளப் ஐஜி, உளவுத்துறை ஐஜி அங்கே வந்து தன்னுடைய கள்ளக்காதலியோடு அங்கே மது பாரில் ஸ்விம்மிங் பூலில் இருப்பு இருந்துட்டு போவார். இப்படியெல்லாம் இருக்குது. இதெல்லாம் எந்த பத்திரிகையிலும் வராது. அத்தனை பேரும் கூட்டு களவாணிகள். இந்த ஊடகவியலாளர்கள் சொல்லுகிற சமூக விரோதிகள். சுந்தரேசனை பொறுத்தவரை சுந்தரேசனை பழிவாங்கக்கூடிய ஒரே நபர் யாருன்னா பாலச்சந்திரன் எஸ்பி இன்ஸ்பெக்டர் தான். இவருக்கு அவ்வளவு அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லா மாவட்ட எஸ்பி இன்ஸ்பெக்டர்களுக்கும் அவ்வளவு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
எனக்கு ஒரு வழக்கு தனிப்பட்ட முறையில் நீங்கள் தொண்டி போலீஸ் ஸ்டேஷனில் வரதராஜன் ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்தார். என்னை கூப்பிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணுறார், சொத்தை எழுதி கொடு, மூணா பங்கு. சுபாஷனை அன்றைய காலகட்டத்தில் ஒரு எஸ்பி இன்ஸ்பெக்டர் இருந்தார் ராம்நாட்டில். இரண்டு பேரும் என்னிடையுமே கட்ட பஞ்சாயத்து பேசுகிறாங்க. இப்போ இந்த வரதராஜா விளாத்திக்குளத்தில் இப்போ டிஎஸ்பியாக போய் அநேகமாக பணியில் ஓய்வு பெற்றிருப்பார். துப்பாக்கியை காட்டி என்னை மிரட்டினார். கட்ட பஞ்சாயத்து சொத்தை எழுதி கொடுத்துட்டு போ, மூணா பங்கு, ஆ இரண்டாக பங்க வேண்டும். நானும் எங்கள் அண்ணனுக்கு ரெண்டு பங்கு, எங்கள் அண்ணனுக்கு ரெண்டாவது பொண்டாட்டி மூணா பங்கு. இதெல்லாம் யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? அவர் மீது நான் பிரைவேட் கேஸ் கொடுத்தேன் ராமநாதபுரத்தில். எத்தனை வழக்கு செலவு, எத்தனை அலைச்சல், எத்தனை மன அழுத்தம், இப்படி ஒவ்வொருவரும் பாதிக்கப்படுகிறார் இந்த எஸ்பி இன்ஸ்பெக்டர்களால். எஸ்பி இன்ஸ்பெக்டர்கள் திட்டமிட்டு எஸ்பிஐ, வட இந்திய எஸ்பிக்களை, இந்தியாவினுடைய கிழக்கு மேற்கு மாநிலங்களிலிருந்து வருகிற இந்தி தெரிந்த எஸ்பிக்களை இந்த எஸ்பி இன்ஸ்பெக்டர்கள் அத்தனை பேரும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்து அரசியல்வாதிகளோடு கைகோர்த்து கைகோர்த்து சமூக சட்டவிரோத செயல்களை செய்கிறார்கள் என்பதற்கு சுந்தரேசன் ஒரு சாட்சி. சுந்தரேசன் பணியே துறந்து விட்டு விஆர்எஸ் கொடுத்துட்டு போறார். எவ்வளவு வேதனையோடு அந்த குடும்பம் என்ன பாடுபடும். இதையெல்லாம் பார்ப்பதற்கு தமிழ்நாட்டில் எந்த மனித உரிமை அமைப்புகளும் எந்த மனிதாபிமான தலைவர்களும் இல்லாமல் போய்விட்டார். இந்த பக்கம் திமுக ஆதரவான ஒரு கூட்டம், எல்லா கட்சியும் ஆள் பார்ட்டி, கரிகாலங்கிட்ட காசு வாங்குற பார்ட்டி பூரா. இந்த பக்கம் எதிர்கட்சி ஒன்றுமே இல்லை. இப்படி காவல்துறை வே ஏவல் துறையாக மாற்றி பல சுந்தரேசன்கள் சொல்ல முடியாமல் தவிக்கிறார்கள். பல சுந்தரேசன்கள் வெளியில் பேச முடியாது, குடும்பம் குட்டி குழந்தைன்னு இருக்குது, சம்பளம் வாங்கியே ஆகணும், வாழ்ந்தே ஆகணும், மேலதிகாரி சொல்லுகிற வேலையை செஞ்சே ஆகணும். சுந்தரேசன் டிஎஸ்பியாக இருக்காங்க, சுந்தரேசன் இன்ஸ்பெக்டராக இருக்காங்க, சுந்தரேசன் எஸ்ஐயாக இருக்கிறார்கள், சுந்தரேசன் ஏட்டையாக்களாக இருக்கார்கள். இப்படி பல தவறுகள் இந்த காவல்துறையில் தொடர்ந்து நடக்கிறது. ஆனால் நேர்மையான அதிகாரிகள் தான் ஐஜி உளவுத்துறையாகவும் ஏடிஜிபி டேவிட்சன் ஆசீர்வாதமாக இருக்கிறார்கள். இருந்தாலும் கமிஷனர் அருண் நேர்மையான அதிகாரி தான், எந்த ரியல் எஸ்டேட் கட்ட பஞ்சாயத்தும் கிடையாது, நூறு சதவீதம் சொல்ல முடியும். அவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய எந்த சட்டவிரோத சமூக விரோத ஆட்கள், ரியல் எஸ்டேட் ஆட்கள் இல்லை, நன் நன்றாக தெரியும். ஆனாலுமே சுந்தரேசன் போன்றவர்களால், ரவி ராகவேந்திரா போன்றவர்களால் இந்த அரசிடம் பணியாற்ற முடியவில்லை என்பதும் வேதனையான ஒரு விஷயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஆக பொதுமக்களை பாதுகாப்பது காவல்துறை என்கின்ற நம்பிக்கை மக்களிடமிருந்து மிகப்பெரிய இடைவெளி ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இது இந்த ஆட்சியாளருக்கு நல்லதில்லை என்பதை மட்டும் நாம் கூறிக்கொள்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.